Hello friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் இந்த விளாகில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி எல்லாருக்குமே வந்து கேஸ் ஸ்டவ் வாங்கின புதுசுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் எப்பயுமே புதுசாக வச்சுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அது மாதிரி எப்பயுமே புதுசாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியா தான் இதில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் வந்து மேலே இருக்க ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு வந்து பால் சிந்துனா வந்து கீழே போகாமல் இருக்கிறதுக்கு அந்த தட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதையும் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஓரலாக ஒரு துணி வச்சு மேலே இருக்கிற இந்த வேஸ்ட்டு சிந்தினது இதெல்லாம் வந்து இருக்கும், சாதம் கொட்டினது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாலே ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு க்ளீனிங் ப்ராசஸ். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எல்லா ஸ்டாண்டு அந்த கப்பு எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ண போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கங்கே சிந்திருக்கும், பால் கொட்டும், அது இல்லாமல் வந்து சாதம் வேகும்போது சிந்தும். ஸோ அதெல்லாம் வந்து அந்த தட்டில் இருக்க பாருங்கள், அதை வந்து நான் நல்லா தண்ணியை தெளித்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பவுலில் சோப்பு எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம வந்து தேய்க்கிறோம். என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சோப்பு லைட்டாக டிப் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தொட்டுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து லைட்டாக ஒரு தேய்ச்சி விட்டுக்கிறோம். இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கெலாம் வந்து இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக வந்துடும். நீங்கள் வந்து இது கூடவே வந்து வேறு ஏதாவது சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம். பட் ஆனால் எனக்கு வந்து பெருசாக அழுக்கு இல்லை, அதனால் வந்து நான் வெறும் நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு வச்சு தேய்ச்சிட்டு ஒரு ட்ரையான கிளாத் எடுத்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தொடச்சிக்கிறேன். இதை மாதிரி தொடச்சி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு தண்ணி நிறையா செலவாகாது. அதே நேரம் நிறையா சொல்லுவாங்க ஸ்டீல் ஸ்டவ் வந்து துரு பிடிச்சிரும் தண்ணி யூஸ் பண்ணனா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து கிளாத் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஃபைபர் கிளாத் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம அது இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து பழைய நைட்டி கிளாத் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, காட்டன் கிளாத்ஸ் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இப்போ நம்ம தண்ணியில் வந்து அலசி பிழிஞ்சிக்கிறோம். ஏன்னா தண்ணி நிறையா நம்மளுக்கு செலவாகாது இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா. ஒரு சிலர் வந்து தண்ணி எடுத்து ஊற்றி கழுவி முழுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத்து நனைச்சி நனைச்சி நம்ம வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இன்னொரு ட்ரை கிளாத் எடுத்து தொடச்சோம் அப்படின்னா சூப்பராக நீட்டாக க்ளீன் ஆகிடும். இது ஒரு டிப்பு. இது வந்து நம்ம ஒரு ஓரலாக டெய்லி ஜஸ்ட்டு நம்ம வேலையை முடித்ததும் க்ளீன் பண்ணுற அந்த மாதிரி டைப் இது. நம்ம ஏன்னா வந்து கேஸ் ஸ்டவ் வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதத்தில் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து சிம்பிளாக க்ளீன் பண்ணுற ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ட்ரையான ஒரு கிளாத் எடுத்துக்கிறேன். அதை எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து தொடச்சிக்கிறேன். ஏன்னா அதில் ஈரம் இருந்தது இல்லையா, அந்த ஈரம் இல்லாமல் நம்ம தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஈரம் இருக்காது. நிறையா பேர் சொல்கிற மாதிரி துரு பிடிக்கிற பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. என்கிட்ட நான் இதுக்கு முன்னாடி ப்ரெஸ்டீஜ் கேஸ் ஸ்டவ் தான் வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பிஜிஎனில் பேசிக் மாடல் வச்சுருந்தேன். ஸோ அந்த பிஜிஎன் ஸ்டவ் பார்த்திங்கன்னா 9 இயர்ஸ் வச்சுருந்தேன். இது மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக புதுசாகவே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த ஸ்டாண்டு, இந்த தட்டு எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம். நான் தேய்க்க போடும்போது என்ன கலரில் அந்த தட்டு இருந்ததுன்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து நல்லா க்ளீனாக வந்து கழுவிட்டேன். ஏன்னா நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதனால ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு.
ஸோ நம்ம இப்போ டிப் 2 பார்த்துடலாம். டிப் நம்பர் 2 பார்த்துடலாம் என்னென்னு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை பாத்திரம் தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டிப்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து சில பேர் வாரத்தில் ஒரு நாள் தேய்ப்பாங்க, ஒரு சிலர் மாதத்தில் ஒரு நாள் தேய்ப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போ தேய்ச்சாலும் பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லெமன் பிழிஞ்சு விடுறேன். இது வந்து சபீனா, எல்லாருக்குமே தெரியும். சபீனா பவுடர் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் சபீனால தான் வந்து நிறைய வந்து ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடியும். சபீனால நம்ம வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தோல் வச்சே நம்ம வந்து தேய்ச்சோம் அப்படின்னா பூஜை பாத்திரம் வந்து சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து லெமனில் வந்து அந்த ஆசிட் பவர் இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு சூப்பரான ரியாக்ட் ஆகும். அதை வந்து நம்ம சபீனாவோட சேர்த்து தேய்க்கும் போது நம்மளுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கும் இருக்காது, அதே நேரம் பளிச்சுன்னு ஆகிடும். இது கூடவே வந்து கொஞ்சமாக நீங்கள் புளி சேர்த்து தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்க்கலாம். நான் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சபீனால லெமன் கலந்து அந்த லெமன் ஜாரை பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் அந்த தோல் வச்சே வந்து தேய்ச்சி எடுத்துருவேன். இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் வீட்டில் வந்து எப்பயுமே பூஜை பாத்திரம் பளிச்சுனே இருக்கும்.
ஸோ இப்படி தான் நான் வந்து பூஜை பாத்திரம் தேய்க்கிறேன். நான் வந்து பெரும்பாலும் மாதத்தில் 2 தடவை தான் தேய்ப்பேன். ஆனால் வந்து எப்பயுமே பளிச்சுன்னே இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு இப்போ அந்த டிப்ஸை ஷேர் பண்ணுறேன்.
நீங்கள் வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ இந்த மாடலில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். உங்கள் விளக்கில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஒரு 3 முறை இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து புதுசு மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்த்துடலாம். டிப் நம்பர் 3 என்னன்றதை பார்த்துடலாம். இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். எதுக்காக இப்போ இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் அது வந்து ஃபுல்லாக கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே சரி நம்மக்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இண்டக்ஷன் பேஸ் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து இக்கட்டான சூழ்நிலையை எப்படி நான் சமாளித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இன்னும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பெரும்பாலும் வீட்டில் கேஸ் ஸ்டவ் மட்டும் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து க்ளீன் பண்ணும்போதெல்லாம் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே இந்த மாதிரி ஒரு இண்டக்ஷன் பேஸ் ஸ்டவ் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் 2 பர்னர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இண்டக்ஷன் சேர்த்து ஒரு 3 பர்னரை உங்களுக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் தண்ணி போடுறதுக்கு, பால் காய்ச்சறதுக்கு, காஃபி வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுற அன்னைக்கு நம்ம ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணி கழுவி காய வச்சு அது எடுத்து நம்ம வர வரைக்கும் நம்ம இண்டக்ஷன் பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டிப்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு ஒரு டிப்ஸாக கொடுத்துருந்தேன் இல்லையா, அது வந்து டெய்லி பேசிக்கில் க்ளீன் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஃபுல்லாக கேஸ் ஸ்டவ்வோட பின்பக்கமும் சேர்த்து தேய்ச்சி கழுவுறது. இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். அதுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். இது வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ஆப்ப சோடா எடுத்து நான் வந்து லெமன் தோல் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் இந்த மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணி தேய்க்கிறேன். இது மாதிரி தேய்க்கிறச்ச பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அதில் இருக்க அந்த கறை அழுக்கு எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் வந்து பசங்க இருக்குது அப்படின்னா நம்ம ஏதாவது வெளியே வாங்குவோம் இல்லையா, ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் அதுக்கு இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் அந்த மாதிரிலாம் வாங்கும்போது அது கூடவே பார்த்திங்கன்னா அந்த சாஸ் பேக்கெட்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து பெரும்பாலும் நான் யூஸ் பண்ண மாட்டோம். இல்லை யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வச்சுருக்கிறது வேஸ்ட்டாக தூக்கி போடுவீங்க அப்படின்னா அந்த சாஸ் பேக்கெட் எடுத்துக்கங்க. ஐ மீன் கெச்சப் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம செலவே இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா இதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஏன் எதுக்காகனா இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ்வில் கீழே வந்து அந்த ஆயில் பிசுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மாதிரி கெச்சப் பேக்கெட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. கை வலிக்க தேய்ச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடற்கடன்னு தேய்ச்சி க்ளீன் பண்ணி பளிச்சுன்னு ஆக்கிடலாம்.
ஸோ நான் அதுக்காக தான் இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி இதை எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் ஃபுல் வீடியோவாகவும் கொடுத்துருக்கேன். அதனோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த ஐடியாஸ்லாம் தான் ஃபாலோ பண்ணுறேன். இது இல்லாமல் இன்னும் நிறையா டிப்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது க்ளீனிங் டிப்ஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது மாதிரி நம்ம மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து புதுசாக பளிச்சுன்னே இருக்கும். நம்மளுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் வந்து டெய்லியுமே வந்து ஒரு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு வாரத்தில் ஒரு முறை சண்டே அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கனால நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி தேய்ச்சிட்டு மந்த்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பின்பக்கம் அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து எப்பயுமே புதுசாகவே இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது. இந்த 15 வருஷத்தில் நான் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து இது போல் தான் வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அதனாலேயே என்னோடய கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா எப்பயுமே புதுசு மாதிரி தான் இருக்கும். இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பழக்கம் வந்து வந்துடும். அப்போ வந்து நம்ம பெருசாக அழுக்காக விட மாட்டோம். கொஞ்சம் அழுக்கு பார்த்ததுமே நம்ம ஒரு துணியை வச்சு தொடச்சிருவோம். இந்த பழக்கம் வந்து நம்மளுக்கு உருவாயிடும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை சொல்லிவிடுங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.